தங்கி பணியாற்றி வந்தார்கள். இரவு நேரத்தில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக அங்கே 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த தீ காயத்தில் தீ இதில் சிக்கி தன்னுடைய உயிரை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த தீ காயத்துடன் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தமிழகத்தை சார்ந்த 7 நபர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டது. அதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் தளபதி அவர்கள் உடனடியாக அந்த செய்தியை கேட்டு அந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவர்களுக்கு சிகிச்சை உதவியும், மரணமடைந்தவர்களுக்கு உடனடியாக அந்த உடலை பெற்று உறவினர்களிடத்திலே ஒப்படைக்கின்ற பணியும் செய்ய வேண்டும் என்று அயலகத்துறைக்கு எங்கள் துறைக்கு அந்த உத்தரவினை வழங்கினார்கள். எனவே நம் துறை சார்பாக உடனடியாக அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதே நேரத்தில் அந்த குடும்பங்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தலா 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் அளித்து குடும்பத்தாருக்கு ஆறுதலையும் சொல்லி இருக்கிறார்கள். அந்த மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டளை ஏற்று இன்றைக்கு அந்த பூத உடல்களை பெற்று தருவதற்காக நான் கொச்சின் செல்லுகிறேன். 7 நபர்களுடைய உடலையும் பெற்று 7 வாகனங்களில் அவர்களுக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து அவர்களுடைய இல்லம் வரையிலும் அதை சென்று ஒப்படைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் அந்த பணியை மேற்கொள்ள நான் இப்பொழுது முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் கொச்சின் விமான நிலையம் சென்று அந்த உடல்களை பெற்று உறவினரிடத்திலே ஒப்படைக்கின்ற பணிக்கு செல்லுகிறேன்.
ஐயா, எத்தனை மணிக்கு உடல் வருதுங்க ஐயா?
அங்கே நாங்கள் போகிறது 9 மணிக்கு போகிறோம் சுமார். அங்கே அதுக்கு பிற்பாடு உடல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போன உடனே எங்களுடைய தயார் நிலையில் எங்கள் வாகனங்களெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த உடல்களை பெற்று அவருடைய உறவினர்கள் அங்கே வந்தாங்கன்னா அவங்ககிட்டே ஒப்படைச்சி இல்லம் வரையிலும் அழைச்சி சென்று விடுவது என்பது நம் துறை சார்பாக அது தொடர் நடவடிக்கையில் ஏற்பட்டு இருக்கும்.
வேற ஏதேனும் தமிழர்கள் அங்க பாதிக்கப்பட்டிருப்பதா தகவல் வந்ததா சார்?
இப்போ அங்கே சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய குறிப்பு இப்பொழுது வருகின்ற நிலையில் உள்ளது. அதற்கும் அதுக்கு உண்டான உதவிகளும் தமிழக அரசு சார்பாக அங்கே உள்ள தமிழ் சங்கங்கள் மூலமாக செய்து தருவதற்கு நம்மளுடைய துறை அதை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏதேனும் பாதிப்பு 1-2 பேர் தமிழர்களுக்கு இருந்தால் அதை காப்பாற்ற வேண்டியது மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை போல உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் அதை பாதுகாக்க வேண்டியது திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார். அது நிச்சயமாக நாங்கள் செய்வோம்.
குவைத்தில் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடலானது கொச்சிக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் அங்கு செல்வதற்கு முன்பாக அமைச்சர் மஸ்தான் செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.